Hello friends, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு டீ கடைக்கு வந்தோங்க. டீ கடையில டீ பயங்கர டேஸ்டா இருந்துச்சு. வாயில ஒரு சிப் பண்ணும்போது அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சுங்க. இன்றைக்கு ஏன் அந்த டீ அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சுன்னா, இஞ்சி போட்டாங்கங்க. இஞ்சி போட்டனால டீ அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சு. இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கை சுவைக்க தகுந்த மாதிரியே இல்லை. என்னோட வாழ்க்கை சுவையே இல்லை. மத்தவங்க பார்க்கும்போது ஐயோ இவ்வளவு கேவலமா இருக்குன்ற மாதிரி என் வாழ்க்கை இருக்கு. இன்றைக்கு ஏன் வாழ்க்கையும் மற்றவர்கள் பார்க்கும்போது சுவை மிகுந்ததாக இருக்கணும் அப்படின்னா, இன்றைக்கு அழகா ஒரு வசனம் உண்டு, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். ருசி பார்க்கணும் அப்படின்னா சில ஆட் பண்ண வேண்டிய விஷயத்தெல்லாம் ஆட் பண்ண வேண்டியது இருக்கு. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில இயேசு இல்லாம இருக்கிறாரா? அவரை ஆட் பண்ணுங்க. வேற என்னென்ன வாழ்க்கையில உங்க வாழ்க்கையை ஆட் பண்ணாம இருக்கிறீங்களோ அது எல்லாவற்றையும் ஆட் பண்ணும்போது டீ டேஸ்டா இருந்தது போல உங்க வாழ்க்கையும் இன்றைக்கு அழகாக சுவையாக மாறும். ஆமென். God bless you.